மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து காரியங்களையும் அவன் சீராக்கி தருவான். நம்முடைய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆ, அல் குர்ஆன் கூறக்கூடிய துஆ. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே நபிமார்கள் ஓதிய துஆக்களை குறிப்பிடுகின்றான். அதே போன்று இறைநேசர்கள் ஓதிய துஆக்களை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இவ்வாறு அல் குர்ஆன் கூறக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆ, அலல்லாஹி தவக்கல்னா ரப்பனா லா தஜ்அல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன் ونجنا برحمتك من القوم الكافرين. على الله توكلنا ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. நாங்கள் அல்லாஹ்வையே பூரணமாக நம்பி அவனிடமே எங்கள் காரியங்களை ஒப்படைத்துக் கொண்டோம். எங்கள் இறைவனே, அநியாயம் செய்யும் மக்களின் சோதனைகளுக்கு எங்களை ஆளாக்கி விடாதே. இந்த காஃபிர்களான மக்களிடமிருந்து உன் அருளினால் நீ எங்களை காப்பாற்றுவாயாக என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனிலே இடம்பெறக்கூடிய வசனம். அல் குர்ஆனினுடைய 10வது அத்தியாயத்தின் 85.